அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் அக்ரி காயத்ரி. இன்னைக்கு நம்ம விவசாய ஆலோசனை குழுல விவசாயி வந்துட்டு சாமந்தி பூ புகைப்படம் அமைச்சிருந்தாங்க. அதை நீங்களே பாருங்க. இதுல என்ன பிரச்சனை இருக்குன்னா, அதாவது ரெண்டு வகையான பிரச்சனைகள் இருக்கு. முதல் பிரச்சனை வந்துட்டு நூற்புழு. ஸோ நூற்புழு இருந்துச்சு அப்படின்னா அந்த வேர் முடிச்சுகளை வந்துட்டு நமக்கு கண்ணுக்கே தெரியாது, ரொம்ப சின்னதா இருக்கும். அது அந்த பகுதியில் உட்காந்துக்கிட்டு சாரை உரியும் போது உங்களுக்கு அப்படியே அங்கங்க நீங்க வயல்ல பார்க்கும்போது உங்களுக்கு இலைகள் வாடி போய் தொங்குன மாதிரி இருக்கும். இதுதான் நூற்புழுக்கான சிம்டம்ஸ். ரெண்டாவது என்ன பிரச்சனை இருக்குன்னா வெட்டிசிலியம் வாடல் நோயின்னு சொல்லுவோம். அது வந்துச்சுன்னா உங்களுக்கு தண்டு பகுதியில் வந்துட்டு இனிஷியல் ஸ்டேஜாக மஞ்சள் கலரில் மாறும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சைலம் ஃப்ளோயம், அதாவது உணவு போக்குவரத்தும் சரி நீர் போக்குவரத்தும் சரி ரெண்டுமே அந்த இடத்துல நடக்காதனால உங்களுக்கு அந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காப்பி கலரில் மாறி போயிடும். அப்போ உணவு போக்குவரத்து நடக்கலாட்டி அந்த இடத்துல பச்சையுமே இருக்காது. பச்சையும் இல்லாட்டி உங்களுக்கு பூக்களுமே அந்த இடத்துல பூக்காது. ஸோ மகசூலுமே குறைஞ்சு போயிடும். இந்த ரெண்டு வகையான பிரச்சனைக்கு வந்து நம்மகிட்ட என்ன தீர்வுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம RUKCHO BIOTECHல ஒரு அழகான ப்ராடக்ட் இருக்கு, அதாவது இன்ஃபினிட்டி. இதுல ஐந்து வகையான நுண்ணுயிர்கள் இருக்கு. இதுல இருக்கக்கூடிய பொக்கோனியா ஸ்பீசிஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த நெமட்டோடுக்கு ஒரு நல்ல கண்ட்ரோல் வந்துட்டு கொடுக்கும். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா ஃபெடிலிட்டி. இதுல வந்துட்டு ஒரு மூணு வகையான நுண்ணுயிர்கள் இருக்கு. இதுல இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் இந்த வாடல் நோயா நோயா இருக்கட்டும், இல்லை அழுகல் நோயா இருக்கட்டும், மற்ற வகையான நோய்களுக்குமே உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுக்கும். ஸோ இந்த ரெண்டு காம்போ நீங்க சேர்த்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஒரே நேரத்துல பூச்சியும் கண்ட்ரோல் ஆயிரும், அதே சமயத்துல நோய்களும் கண்ட்ரோல் ஆயிரும். ஸோ அனைத்து விவசாய பெருமக்களும் இதை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கும் இதே மாதிரி விவசாயத்துல சந்தேகம் இருக்குன்னா நம்ம குழுவில சேர்ந்து உங்கள் சந்தேகத்தை தீர்த்துக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.